வணக்கம் நண்பர்களே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோம். கஸ்டமர் வந்து cooling இல்லை சொல்லிட்டுன்னு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தாக்கா Carrier A C, Carrier ஏசியில் இன்டோர் நல்லா ஓடுது, அவுட்டோரும் சப்ளை போகுது, அவுட்டோரும் ஓடுது. பட் என்ன ஓடுதுனாக்கா ஃபேன் மட்டும் ஓடுது. இதுதாங்க அந்த அவுட்டோரு. ஸோ கொஞ்சம் இது கமர்ஷியல் பிளேஸு, அதனால் கொஞ்சம் வெளியில் வச்சுருக்காங்க. ஃபேன் மட்டும் ஓடுதுனாக்கா ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடுது, கம்ப்ரஸர் ஓடலை. எதனால் கம்ப்ரஸர் ஓடலைனாக்கா கழட்டி பார்த்தாக்கா உள்ளே வந்து இந்த மாதிரி டெர்மினல் ஃபுல்லாக எரிஞ்சு போயிருக்கு. பாருங்க எப்படி எரிஞ்சு போயிருக்கு பாருங்க. பாருங்க ஃபுல்லாமே ஷார்ட்டு, ஃபுல்லாமே எரிஞ்சு போயிருக்கு. மூணு ஒயருமே எரிஞ்சு போயிருக்கு. Common, neutral, common, starting, running மூணுமே எரிஞ்சு போயிருக்கு. என்ன ரீசன்னாக்கா ஃபேன் வந்து ரொம்ப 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 ஸ்லோவாக ஓடுது. அதனால தான் கம்ப்ரஸர் எரிஞ்சிட்டு உள்ள cooling வந்து வரல நம்மளுக்கு. ஸோ capacitor வேல்யூ சுத்தமாக இல்லை, கான்ஸ்டண்ட்டாக இல்லை, வேல்யூ மாறிக்கிட்டே இருக்கு. அப்போது சுத்தமாக ஃபெயிலியர் வந்து கெப்பாசிட்டர். இப்போ புதுசு செக் பண்ணலாம், புதுசில் என்ன காமிக்குதுன்னு பாருங்க. புதுசு வாங்கிட்டு வந்திருக்கோம். புதுசு கவரில் புதுசு அதே தெரியாம அப்படி இது என்ன வேல்யூ காமிக்குதுன்னு பார்ப்போம். இது பழசு, இது புதுசு. ஒரு ஆள் வந்ததுனால வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ என்ன வேல்யூ காமிக்குதுன்னு பாருங்க, டூ பாயிண்ட் நைன் வச்ச உடனே ஷார்ப்பாக காமிக்குதுங்களா? ஸோ அதில் வந்து பழசில் வந்து கெப்பாசிட்டர் வேல்யூவே சுத்தமாக இல்லை. அதனால தான் ஸ்பேன் ஸ்பீடு கம்மியாக ஓடி நம்மளுக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து ஃபுல்லாக எரிஞ்சு போயிருக்கு, ஹீட்டு வெளியே போகாமத்தினால. இப்போ இதை மாற்றிட்டு எப்படி ரன் ஆகுதுன்னு செக் பண்ணலாம். அதே மாதிரி பாருங்கள், கேபிளும் ஃபுல்லாக ஆட் ஆகி போச்சு, ரொம்ப இதுவாகிடுச்சு, ஸ்டஃப் ஆகிடுச்சு. ஸோ கேபிளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது கேபிள் வாங்கியிருக்கோம். ஸோ கேபிளும் கையோட மாற்றி விட்ருவோம். இந்த கெப்பாசிட்டர் நல்லா இருக்குது, செக் பண்ணியாச்சு. கான்டாக்டர் நல்லா இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கெப்பாசிட்டர் மட்டும்தான் ஃபால்ட்டு. ஸோ அதனால தான் வந்து கம்ப்ரஸர் எரிஞ்சு போயிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ரஸர் டெர்மினலுமே ரொம்ப வீக்காக தான் இருக்கு. ஆனால் பட் இப்போ ரெடி பண்ணி போட்டால் ஓடும், எவ்வளோ நாள் ஓடுதோ ஓடட்டும்.
இப்போ மாற்றிட்டு ஃபைனல் ரிசல்ட்டை பார்க்கலாம். கெப்பாசிட்டர் மாற்றியாச்சு, ஒயரிங் மாற்றியாச்சு. அதில் ஒரு பின்னு மட்டும் நம்மளுக்கு இது பண்ண முடியல, ஃபுல்லாக அந்த டெர்மினல் எல்லாமே இதுவாகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இது கிளிப்பு போட்டு இருக்கோம் ஒரு பின்னுக்கு மட்டும், காமன் பின்னுக்கு மட்டும். ஸோ ஒயர் பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு, எல்லாமே கொடுத்தாச்சுங்க. ஸோ இதுதான் அந்த ஒயரு பாருங்கள். ஏற்கனவே வந்து ஃபுல்லாக ஜாயிண்ட் அடித்து தான் போட்டுருக்காங்க, ஃபுல்லாக ரஃப் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்தமாரி ஃபுல்லாக ரஃப் ஆனாலும் உங்களுக்கு லோடு எடுக்கும் போது அடிக்கடி ஷார்ட் ஆகும். ஸோ எப்பயுமே ஒயர் வந்து இந்தமாரி நல்லா சாஃப்டாக இருக்கணும், ஓகேங்களா? ரொம்ப ஹார்ட்னஸாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ ஆன் பண்ணி அவுட்புட்டை செக் பண்ணலாம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ ஸோ கீழே போயிட்டு ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணிடலாம் இதோட அவுட்புட் எப்படி வருது என்ன சொல்லிட்டு. ஒரே ஆள் இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அதனால் கிளாரிட்டியே கரெக்டாக வருதா என்னன்னு தெரியல. எனக்கு கீழே போயிட்டு ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், பக்கா ஓடுது. ஃபேன் நல்லாவே ஃபுல் ஸ்பீடு ஓடுதுங்க. இப்போ இதெல்லாம் மாற்றியாச்சு. எல்லாம் மாற்றினோடனே பக்கா ஓடுது. பைப்லேயும் ரிட்டர்ன் நல்லாவே இருக்குது. பைப்லேயும் ரிட்டர்ன் நல்லா இருக்குது. ஆம்பியர் பார்த்தீங்கன்னாக்கா six point two five six point two two எடுக்குது ஆம்பியர். ஓகே தான். ஸோ இதில் இதை தாங்க ஃபால்ட்டு. சாதாரண கெப்பாசிட்டரு கெப்பாசிட்டர் வந்து வீக்காக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஸ்பேன் ஸ்பீடு கம்மியாக ஓடும். ஸ்பீடு கம்மியாக ஓடிச்சுனாக்கா கம்ப்ரஸர் ஓ ஓவர் ஹீட் ஆகி உங்களுக்கு ஒயர் எல்லாம் மெல்ட் ஆகும், டெர்மினல் எல்லாமே ஷார்ட் ஆகும். ஸோ cooling வரலனாக்கா ஸோ கம்ப்ரஸர் கப்பை கழட்டி ஸோ டெர்மினல் எல்லாம் நல்லா இருக்கா, ஸ்பேன் ஸ்பீடு எல்லாம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.